திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சிவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழி எம் எம் உயிர் துணையே.
தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நாம் இன்னைக்கு திருநாவு சுந்தரமூர்த்தி நாயனார், ஆலால சுந்தரர், தம்பிரான் தோழர். இவர் இறைவனுக்கு பாடல்களை பாடுறது ஒண்டியே தொண்டாக செய்துக்கிட்டு இருந்தவர். அப்பப்போ அடியார்களுக்கெல்லாம் அன்னம் பாலிப்பார். இவருக்காக இறைவன் செய்த பணியெல்லாம் சிறப்பான பணி. நீ பாடினா மட்டும் போகிறோம், நீங்கள் என்ன கேட்குறீங்களோ நான் அதெல்லாம் செய்கிறேன் சுந்தரா, நீ பாடு பாடு பாடுன்னு சொல்லி அவருக்காக எல்லா பணியும் செய்தார். திருவாரூரில் அந்த அம்மா அன்னம் பாலிக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு முறையும் கேட்கும்போதெல்லாம் பொருள் எடுத்து கொடுத்தவர். இந்த முறை திருமுதுகுன்றத்தில் போய் 33 கோடி தேவர்களும் எல்லாரும் பிரம்ம ரிஷி எல்லாரும் இருக்கும்போது பாடி 12,000 பொற்காசுகளை வாங்குறாரு. வாங்கி அதை வந்து என்னால் பொற்காசுகளை எடுத்துக்கிட்டு போக முடியாது, நீங்கள் எனக்காக இந்த ஒரு வேலை செய்யணும் அப்படின்ன உடனே, என்னப்பா அப்படின்றாரு. நான் இந்த பொற்காசுகள்லாம் மணிமுத்தாற்றுல போட்டுடுறேன், நீங்கள் வந்து அங்கே திருவாரூரில் கமலாலய குளத்தில் எடுத்து கொடுங்க அப்படின்றாரு. சரி, அப்படியே ஆகட்டும். இது சுந்தரருக்காக செய்த ஏடிஎம் வேலை. அப்பயே நம்மளுக்கு ஏடிஎம் அறிமுகப்படுத்திட்டார் பார்த்தீங்களா. நீங்கள் பிற்காலத்தில் நீங்கள் அவதிப்படாதீங்க, எங்கள் பணத்தெல்லாம் செமந்துக்கின்னு போவேனா, ஏன்னா எல்லாம் தங்க பொற்காசுகள், 12,000 பொற்காசுகள் எவ்வளோ வெயிட்டாக இருக்கும், அது வேறு வழியில் திருடர்கள் பயம். ஆகையினால நான் இந்த மாதிரி தூக்கின்னு போகிறதும் கஷ்டம், நான் இந்த மாதிரி போட்டுறேன், அங்கே வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்றாரு.
ஆற்றுல போட்டுட்டேன்.
சரி, அப்படியே நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போடும்போது ஒரு பொற்காசு எடுத்து முந்தியில் முடிஞ்சு வச்சுக்கிறார் வேட்டி முனையில். அப்புறம் வந்து திருவாரூர் வந்து மனைவி கிட்ட சொல்கிறார், என்னங்க அன்னம்பாளிக்க பணம் வாங்கின்னு வந்துட்டீங்க, காசு வாங்கின்னு வந்துட்டிங்களா அப்படின்ன உடனே, அப்போல்லாம் பணம்னா காசு, இந்த பொற்காசுகள். அப்புறம் அவர் நான் வந்து இது மாதிரி மணிமுத்தாறில் போட்டேன், இன்னைக்கு கமலாலய குளத்தில் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கேன், இப்போ நான் போய் கமலாலய குளத்தில் எடுக்க போகிறேன், நீ வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உங்களுக்கும் உங்கள் நண்பருக்கும் வேறு வேலை இல்லை,
என்னங்க ஆற்றுல போட்டுட்டீங்க?
ஆற்றுல போட்டு குளத்துல எடுப்பீங்களா, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு நீ வா ஏன் வந்து பாரு அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. இவர் எடுக்க போகிறேன்னு சொன்ன உடனே இப்போலாம் எல்லாம் ஒருத்தருக்கு தெரிஞ்சால் 1000 பேருக்கு தெரிஞ்சு எல்லாம் வந்து குளத்தை சுற்றி நின்றுக்கினாங்க. சுந்தரர் இது மாதிரி பொற்காசு எடுக்க போகிறாராம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் எல்லாருக்கும் தெரிஞ்ச உடனே இறைவன் கொஞ்சம் இவரை சோதிக்க பார்த்துட்டார். என்ன தான் பண்ணுறான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல போய் இறங்கி கமலாலய குளத்துல போய் இறங்கி மூழ்கி பார்க்குறாரு, கிடைக்கல. ரெண்டாவது மூழ்கி தேடுறாரு, கிடைக்கல. இவருக்கு பக்குன்னு ஆயிடுது, என்னடா பொண்டாட்டியிலேருந்து மொத்த ஜனங்களும் பார்க்குது, இது மாதிரி நம்மளுக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து மனசு வருந்தி அப்புறம் இந்த பாடலை பாடுறாரு. இந்த பாடலை பாடின உடனே மூணாவது முறையாக முழுகின உடனே மொத்த பொற்காசும் கிடச்சிடுது மூட்டையாக. அதை எடுத்துகிட்டு வந்து அந்த ஒரு காசை வேறு முடிஞ்சிக்கிட்டார் இல்லையா, இவன் இப்படி பண்ணானே அப்படின்னு சொல்லிட்டு அதை அங்கே அங்கே ஒரு பிள்ளையார், அந்த ஆற்று ஓரத்தில் ஒரு பிள்ளையார் இருக்கார்.
குளத்துல
அவர்கிட்ட கொடுத்து அந்த கமலாலய குளத்தில் ஒரு பிள்ளையார் இருக்கார், அவர்கிட்ட கொடுத்து இது உங்கள் அப்பா கொடுத்த காசு தானா பாரு அப்படின்னு சொல்லி ரெண்டுத்தையும் கொடுக்குறாரு. அவருக்கு மாத்துரத்த விநாயகர்னு சொல்லிட்டு பேர். அந்த கமலாலய குளத்தில் உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட சொல்லி அந்த சரியான காசு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. இதை பார்த்தோன்னே அவருக்கு இந்த மாதிரி விளையாடணும்னு தோணும் இல்லையா, இவன் இந்த மாதிரி பண்ணானே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரன் நம்மளையே அப்படி சோதிக்கிறானே.
சோதிக்கிறார்.
எல்லாம் நிகழ வைக்கிறது பூரா அவர் தான், உலகுக்கு எல்லாம் எடுத்து காட்டுறதுக்காக பிற்காலத்தில் இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்னு நினச்சி செய்தாரோ என்னமோ.
இருக்கும்.
ஆகையினால நம்மளுக்கு ஏடிஎம் அப்பயே செய்து வச்சுட்டாரு. பிற்காலத்தில் நீங்கள் அவசரப்படாதீங்க, இதை மாதிரி இந்த இடத்துல போட்டு அந்த இடத்துல எடுத்துக்குங்கன்னு. இன்றைக்கி இந்த பாடலை பாடி நாம் நீங்கள் ஒவ்வொருத்தரும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க விடாமல் விளக்கேற்றி வச்சுட்டு முருகன் இந்த சிவபெருமானுக்கு ஒரு நைவேத்தியம் ஏதோ ஒன்று நம்ம கையில் கிடைச்சதை செய்து எடுத்து வச்சுட்டு அவருக்கு ஒரு இலை பழம் பூ சாத்தி வேண்டுங்க.
இந்த பதிகள்
உங்களுடைய வறுமை நீங்கும், கஷ்டங்கள் தீரும். இறைவன் நம்மளுடைய குரலையும் கேட்டு நம்மளுக்கும் செவி சாய்ப்பார். அன்பு தான் முக்கியம், அன்பு தான் பிரதானம். அவருக்கு அன்பாக வேண்ட வேண்ட அனைத்தும் நம்மளுக்காக உதவி செய்வார். எப்பயும் சொல்லியிருக்கேன், 10 ரூபா வந்தால் 1 ரூபா அவருக்காக செலவிடுங்க. அவருக்காகனா நீங்கள் கொடுக்குறது அவர் எதிர்பார்த்தில்லை. நீங்கள் எந்த அளவு தான தர்மங்கள் செய்கிறீங்களோ, அடியார்களுக்கு உணவிடுறதோ, எது எப்படியெல்லாம் கொடுக்குறீங்களோ, அவர் நம்மளுக்கு 1க்கு 10 100 1000 கொடுக்க நம்மளுக்கு காத்திருக்கிறாரு. வாங்க இன்றைக்கி நம்ம இந்த பாடலை பாடி திருவாருர் கமலாய குளத்திலிருந்து 12,000 பொற்காசுகளை எடுப்போம். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம் ஒவ்வொரு முறையும் கயிறு சாத்தி பாடுறதுன்னு சொல்லுவேன். இந்த பாடலும் இதுக்கான வரலாறும் 63 நாயன்மார் வரலாறில் போட்டிருக்கேன், கதையில் போட்டிருக்கேன். இந்த பாடலும் 2-3 முறை பாடியிருக்கேன். இப்பையும் உங்களுக்காகவே இந்த பாடலை கொண்டு வந்து சேர்க்குறேன். திருவாருர் கமலாலய குளம், பண் நட்டராகம், 7ஆம் திருமுறை, சுந்தரமூர்த்தி நாயனார். திருச்சிற்றம்பலம். பொன் செய்த மேனியினீர் புலி தோலை அரை கசைத்தீர், முன் செய்த மூயையிலும் எரித்தீர், முது கொன்று அமர்ந்தீர், மின் செய்த நுண்கிடையால் பறவை இவள் தன்முகப்பே என் செய்த வாரடி கேள் அடியேன் இட்டளம் கெடவே. உம்பரும் வானவரும் உடனே நிற்கவே எனக்கு செம்பொன்னை தந்தருளி திகழும் முது குன்று அமர்ந்தீர், வம்பமரும் குழலால் பறவை இவள் வாடுகின்றாள், எம்பெருமான் அருளீர் அடியேன் இட்டளம் கெடவே. பத்தா பத்தர்களுக்கு அருள் செய்யும் பரம்பரனே முத்தா முக்கணனே முது குன்றம் அமர்ந்தவனே, மைத்து ஆறும் தடங்கண் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருள்வாய் அடியேன் இட்டளம் கெடவே. மங்கை ஓர் கூர் அமர்ந்தீர் மறை நான்கும் விரித்துகந்தீர், திங்கள் சடைக்கணிந்தீர் திகழும் முது குன்று அமர்ந்தீர், கொங்கை நல்லால் பறவை குணம் கொண்டு இருந்தால் முகப்பே அங்கணனே அருளாய் அடியேன் இட்டளம் கெடவே. மையாரும் மிடற்றாய் மறுவார்புறம் மூன்றெரித்த செய்யார் மேனியனே திகழும் முதுகுன்று அமர்ந்தாய். பையாரும் மரவு ஏறல் குலால் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேன் இட்டளம் கெடவே. நெடியான் நான் முகனும் இரவியோடும் இந்திரனும் முடியால் வந்திரஞ்ச முதுகுன்றம் அமர்ந்தவனே. படி ஆறும் இயலால் பறவை இவள் தன்முகப்பே அடிகேள் தந்தருளீரடியேன் இட்டளம் கெடவே. கொந்தனவும் பொழில் சூழ் குளிர் மாமதில் மாளிகை மேல் வந்து அனவும் அதிசே சடை மாமுது குன்று உடையாய். பந்தனவும் விரலால் பறவை இவள் தன்முகப்பே அந்தணனே அருள்வாய் அடியேன் இட்டளம் கெடவே. பரசு ஆறும் கரவா பதினெண்கணமும் சூழ முரசார் வந்ததிர முதுகுன்றம் அமர்ந்தவனே. விரை சேரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே அரசே தந்தருளாய் அடியே நிட்டளம் கெடவே. ஏத்தாதிருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே.
பூத்தாரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியே நிட்டளம் கெடவே பிறையாரும் சடையம்பெருமான் அருளாய் என்று முறையால் வந்தமரர் வணங்கும் முதுகுன்றர் தம்மை மறையார் தம் குரிசில் வயல் நாவல் ஆரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. மறையார் தம் குரிசில் வயல் நாவல் ஆரூரன் சொன்ன இறையார் பாடல் வல்லார்க்கு எளிதாம் சிவலோகமதே. திருச்சிற்றம்பலம். அருமையா சொல்கிறார் பாருங்க. அன்னைக்கு நீங்கள் எப்படிலாம் எனக்கு பொருளை கொடுத்தீங்கன்றது. பரசு ஆறும் கரவா பதினெண் கணமும் மொத்த கணங்கள்லாம் புடை சூழ முரசார் வந்ததிர மேலதாளமெல்லாம் முழங்க முரசு அதிர முதுகுன்றத்தில் அமர்ந்து உட்கார்ந்திருந்தீங்களே. விரை சேரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே. என் மனைவி ரொம்ப வருத்தப்படுறா, கஷ்டப்படுறா. அந்தாங்க அடியார்களுக்கெல்லாம் அன்னம் பாலிக்கணும், எனக்கு அரசே தந்தருளாய் அடியேன் இட்டளம் கடவே. அன்னைக்கு கொடுத்தீங்களே அந்த பணம்தான் இது, எனக்கு கொடுங்க. உங்களை நினைக்காம நான் இருந்தது கிடையாது, உங்களை பாடாமல் நான் இருந்தது கிடையாது. ஏத்தாது இருந்தறியேன் இமையோர் தனி நாயகனே மூத்தாய் உலகுக்கெல்லாம், இந்த உலகுக்கே நீதான் மூத்தவன், மூத்தாய் உலகுக்கெல்லாம் முதுகுன்றம் அமர்ந்தவனே. விருத்தாச்சலத்தில் அமர்ந்தவரே, முதுகுன்றம்ன்றது விருத்தாச்சலம், அங்கே அமர்ந்தவரே. பூத்தாரும் குழலால் பறவை இவள் தன்முகப்பே கூத்தா தந்தருளா எப்பா, என் மனைவியை கூட்டிகிட்டு வந்திருக்கிறேன்ப்பா, கொடுப்பா, கொடியேன் இட்டளம் கெடவே அப்படின்னு சொல்லி அருமையாக பாடுறாரு. இந்த பாடலை பாடுங்க, வறுமன்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. உண்மையிலேயே சொல்கிறேன், நான் இந்த பாடலை பாடினாவே அது எப்படின்னு தெரியாது, அன்றைக்கி எனக்கு காசு வரும், கொடுக்க வேண்டியவங்க வந்து கொடுப்பாங்க, இல்லை வேறு எந்த விதத்துலையாவது என் கைக்கு காசு வரும். ஒவ்வொரு முறையும் நான் இறைவனாண்ட சுந்தரருடைய பதிகத்தை பாடுவேன். பாடி என்னுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்த மாதிரி உங்களுடைய கஷ்டங்களும் தீரணும்னு இந்த பாடலை பாடுங்க. ஓம் நமச்சிவாய். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.